Hi goodies! You are watching Kuttima T V.
ஒரு சிறிய கிராமத்தில் ஒரு பாட்டி இருந்தாள். அவள் சூடாக வடை பொரித்துக் கொண்டிருந்தாள். அப்போது பக்கத்தில் இருந்த மரத்தில் ஒரு காகம் அமர்ந்திருந்தது. பாட்டி சுட்ட வடை வாசனை காகத்துக்கு பிடித்து விட்டது. பாட்டி பாத்திரத்தில் வடை வைக்கும் அந்த நேரத்தில் காகம் பறந்து வந்து வடையை திருடிக்கொண்டு மரத்தின் மேல் அமர்ந்தது. காகம் திருடிய வடையை வாயில் பிடித்துக் கொண்டு மரத்தின் மேலே அமர்ந்திருந்தது. அதன் கண்களில் பெருமை, இது இப்போ எனக்குத்தான். அந்த நேரத்தில் பசியுடன் ஒரு நரி அங்கே வந்தது. அது மேலே பார்த்து நினைத்தது, அடடா, அந்த வடை என்ன வாசனையாயிருக்கு, இதை நான் எப்படியாவது சாப்பிட வேண்டும். நரி வஞ்சகதுடன் காகத்திடம் சொன்னது, அழகான காகமே, உன் குரல் உலகிலேயே இனிமையானது என்று கேட்டேன். சிறிது பாடினால் எனக்கு மகிழ்ச்சி. மகிழ்ச்சியில் காகம் வாய் திறந்தது. கா கா என்று பாட முயன்றதும் வடை கீழே விழுந்தது. சுறுசுறுப்பான நரி உடனே தாவி எடுத்துக்கொண்டு ஓடிச் சென்றது. குட்டீஸ், நம்ம யாருமே அந்த காகம் மாதிரி திருடக்கூடாது. புகழ்ச்சிக்கும் மயங்கக்கூடாது.
இன்னும் அழகான கதைகள் கேட்க விரும்பினால் இப்போதே சப்ஸ்கிரைப்.